மண்டி போட்டதுல
உட்கார்ந்த மாதிரி செத்துருக்கு பாருங்க.
ஐயோ, இப்படி மண்டி போட்ட மாதிரி உட்கார்ந்த வாக்கில் முழிச்சது முழிச்சபடி செத்துருக்கே என உச்சு கொட்டாத வாய்கள் இல்லை. இருந்திருந்து இந்த நிலத்துக்குள்ளே ஏண்டா வந்த கணேசா என்று உருகாத வாய்களும் இல்லை. அந்த காட்சியை பார்த்தாலே மனம் கரைந்து விடுகிறது. யானை இருந்தாலும் ஆயிரம் பொன், இறந்தாலும் ஆயிரம் பொன் என்ற பழமொழியை மக்கள் பேசியதெல்லாம் ஒரு காலம். இப்போதெல்லாம் ஒவ்வொரு யானை இறப்பின் போதும் தன் வீட்டில் இழவு விழுந்தது போல் கண்ணீர் மல்கும் மக்களை காணும் காட்சிகளே கோவை பகுதியில் நடந்தேறி வருகிறது. இன்று இது கோவை பன்னிமடை கிராமம் வரப்பாளையத்தில் அரங்கேறியுள்ளது. இங்கே ஒரு பெண் யானை மண்டியிட்டு உட்கார்ந்த நிலையில் முழித்தது முழித்தபடி இறந்து கிடந்ததை பார்த்து ஊரே அதிர்ந்து போயுள்ளது. அந்த யானையை சுற்றி சுற்றி ஒரு மாதமே ஆன குட்டி யானை ஓடி ஓடி பிளிரி அழுவது இன்னும் மனித மனங்களை பிழிய வைப்பதாக உள்ளது. அந்த குட்டி யானையின் தாயா செத்த யானை? தாய் யானை எப்படி இப்படி உட்கார்ந்த வாக்கில் இறந்தது? இதனுடைய கூட்டத்துடன் குட்டி யானை சேர்க்க முடியுமா முடியாதா என்றெல்லாம் இதற்குள் சோக சர்ச்சைகள் உருள்வது இன்னும் இதற்குள் வினோத சங்கதிகள். என்னதான் நடந்தது? கோவை மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள பகுதிகளில் கடந்த சில மாதங்களாகவே ஒற்றை காட்டு யானை ஒன்றும் மற்றும் கூட்டமாக பல யானைகளும் சுற்றித் திரிகின்றன. இவை வனத்தை சுற்றியுள்ள கிராம பகுதிகளிலும் ஊடுருவி தோட்டத்து வீடுகள் மற்றும் விளை நிலங்களில் உணவு தேடி பயிர்களுக்கு சேதத்தை ஏற்படுத்தி வருகிறது. இந்நிலையில் நேற்று இரவு துடியலூர் அடுத்த பன்னிமடை பகுதியில் குட்டிகளுடன் கூட்டமாக சாலையில் யானைகள் நின்றதால் வாகன ஓட்டிகள் அச்சமடைந்தனர். இது குறித்து வனத்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு சென்ற வனத்துறையினர் நீண்ட நேரம் போராட்டத்திற்கு பின்பு குட்டிகளுடன் இருந்த அந்த யானை கூட்டத்தை வனப்பகுதிகளுக்குள் விரட்டினர். இந்நிலையில் இன்று காலை ஒரு மாத குட்டி யானை ஒன்று தனியாக இருப்பதாக வனத்துறையினருக்கு தகவல் கிடைத்தது. அங்கு சென்ற வனத்துறையினர் அந்த குட்டி யானையை கூட்டத்துடன் சேர்க்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். அப்பொழுது அதன் அருகே உள்ள வரப்பாளையத்தில் பெண் யானை ஒன்று இறந்து கிடப்பதை கண்டனர் வனத்துறையினர். அசலாக அதை பார்த்தால் உயிரோடு இருப்பது போலவே விழித்தது விழித்தபடி கால்களை மடக்கி உட்கார்ந்த வாக்கில் இருந்தது. இது குறித்து மாவட்ட வனத்துறை அலுவலருக்கு தகவல் தெரிவித்தனர் ஊழியர்கள். இதையடுத்து மாவட்ட வன அலுவலர் உத்தரவின் பேரில் வனப்பணியாளர்கள் மற்றும் வன கால்நடை அலுவலர் ஆகியோர் சம்பவ இடத்திற்கு சென்று ஆய்வு நடத்தினர். தொடர்ந்து பிரேத பரிசோதனைகள் ஏற்பாடு செய்யப்பட்டது. யானையை கிரேனில் தூக்கி லாரியில் எல்லாம் ஏற்றினர். காட்டுக்குள் அப்போதும் ஒரு குட்டி யானை பிளிறியபடி சுற்றி கொண்டிருந்தது. அதனால் இறந்த பெண் யானை அந்த ஒரு மாத குட்டி யானையின் தாயா என்று ஆய்வு செய்து வருகின்றனர் வனத்துறையினர். அதனை கூட்டத்துடன் சேர்க்கும் முயற்சியிலும் தற்பொழுது ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் இறந்த பெண் யானை மின்சாரம் தாக்கி உயிரிழந்ததா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என பிரேத பரிசோதனை அறிக்கை வந்த பின்னரே தெரிய வரும் என வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவத்தை ஆயிரக்கணக்கான மக்கள் சுற்றி நின்று வேடிக்கை பார்த்தனர். அதில் பெரும்பாலோர் செத்த யானை மீது மிகவும் கரிசனம் கொண்டு, எதுக்கப்பா இப்படி இங்கே வந்து உயிரை விட்ட என சக மனிதர்களுடன் பேசுவது போலவே புலம்பிக் கொண்டிருந்தது மனதில் மேலும் சோக சுமைகளை ஏற்றியவாறு இருந்தது.